வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது கண் திருஷ்டி. இந்த அறிகுறிகள் இருந்தால் கண் திருஷ்டி அதிகமாக இருக்கின்றது என்று அர்த்தம். கல்லடி பட்டாலும் கண்ணடிபடக்கூடாது என்று முன்னோர்கள் கூறுவர். நமக்கு கண் திருஷ்டி இருந்தால் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்போம். நமக்கு கண் திருஷ்டி இருக்கின்றது என்பதை சில அறிகுறிகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். கண் திருஷ்டி இருப்பவர்களுக்கு அடிக்கடி உடல்நலக் குறைவு ஏற்படும். இவர்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் மனம் லயிக்காது. அடிக்கடி கொட்டாவி விட்டு கொண்டே இருப்பார்கள். எந்நேரமும் உடல் அசதியாக இருப்பது போன்று உணர்வார்கள். அதிக கண் திருஷ்டி இருப்பவர்கள் புதிதாக ஆடை அணியும் போது அது எங்காவது பட்டு கிழிந்து போகும் அல்லது அந்த புது ஆடையில் கருப்பு கறை ஏற்படும். கண் திருஷ்டி அதிகமாக இருப்பவர்கள் வீட்டில் தொடர்ந்து ஒன்றின் பின் ஒன்றாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். பொருட்கள் தொலைந்து போதல், காரியத்தடை, சோகம், பிரிவு, நஷ்டம் போன்றவை ஏற்படும். கணவன் மனைவியிடையே காரணமில்லாமல் சண்டை, கருத்து வேறுபாடு, சுபகாரியம் தடைப்படுதல், உறவினர்களுடன் பகை போன்ற பிரச்சனைகள் தானாகவே ஏற்படும். அந்த வீட்டில் கண் திருஷ்டி அதிகமாக இருப்பதாகவும் பொருள். வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒருவர் மாற்றி ஒருவராக மருத்துவ செலவு ஏற்படும். கண் திருஷ்டி உள்ளவர்களுக்கு உணவு சாப்பிட பிடிக்காது. எல்லோரிடமும் எரிந்து விழுவார்கள். அழுகை வந்து கொண்டே இருக்கும். கெட்ட கனவுகள், தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படும். இத்தகைய கண் திருஷ்டி நீங்க சில எளிய பரிகாரங்களை செய்தால் போதுமானது. அவற்றை தொடர்ந்து செய்து வந்தால் கண் திருஷ்டி பிரச்சனைகள் நீங்கி நீங்கள் நலமாக வாழலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து கிராம்புடன் சிறிய பூண்டின் உரித்த தோலை சேர்த்து தூபம் போட திருஷ்டி விலகும். வீட்டின் வாசலில் ஆகாய கருடன் கிழங்கை வாங்கி கட்டுவது வீட்டினுள் கண் திருஷ்டி வராமல் தடுக்கும். நல்ல மஞ்சள் நிற எலும்பிச்சம் பழத்தை எந்த புள்ளிகளும் இன்றி இருப்பதை வாங்கி இரண்டாக வெட்டி ஒன்றில் குங்குமம் இன்னொன்றில் மஞ்சள் தடவி வீட்டின் தலைவாசலில் வைப்பது திருஷ்டிகளை வீட்டினுள் வராமல் தடுக்க உதவும். மூன்று கோயில் குளங்களிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் அதை ஒரு பவுலில் மூன்று நீரையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒன்றாக கலந்து வீட்டினுள்ளே மற்றும் வெளியே நன்றாக தெளித்து விட்டால் எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் விலகிவிடும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த எளிய பரிகாரங்களை செய்து கண் திருஷ்டியை விலக்கி நலமாக வாழுங்கள்.
இப்போது நாம் கண் திருஷ்டி படாமல் இருக்க என்னென்ன செய்யலாம் என்று பார்ப்போம். திருஷ்டி கழிக்க விசேஷங்கள், திருமணங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகள் முடிந்ததும் ஆரத்தி எடுத்து திலகமிடுவது என்பது சங்க காலம் தொட்டே இருந்து வருகின்றது. விசேஷங்களின் போதும் குலை தள்ளிய பூவுடன் இருக்கும் வாழை மரங்களை வாசலில் கட்டுவதும் திருஷ்டி தோஷங்களை போக்கும் குணம் வாழைக்கு உண்டு என்பதால் தான். வியாபார தலங்களில் திருஷ்டி நீங்க எலுமிச்சம்பழத்தை நறுக்கி அதில் குங்குமம் மஞ்சள் தடவி வைப்பதை பார்க்கலாம். அதே போல ஆகாச கருடன் என்ற ஒரு வகை கிழங்கை வாங்கி மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைத்து கருப்பு கம்பளி கயிற்றில் கட்டி வீட்டின் வாசலில் தொங்கவிடலாம். கல் உப்பை குளிக்கும் நீரில் கலந்து வாரம் ஒரு முறை குளித்து வர திருஷ்டியால் ஏற்படும் உடல் அசதி, உடற்பிணி, சோம்பல் போன்றவை நீங்கும். வீட்டை துடைக்கும் போது சிறிதளவு கல்லுப்பை நீரில் கலந்து சேர்த்து தரையை துடைத்து வர கண் திருஷ்டி நீங்கும். கருப்பு ஜீவராசிகளை ஆடு, கோழி போன்றவற்றை சில நாட்கள் வளர்த்து அதனை கோயிலுக்கு கொடுக்கும் பழக்கம் இன்றும் நம்மிடையே உள்ளது. இவை நம்முடைய தோஷங்களை போக்கும் என்றும் சாஸ்திரம் கூறுகின்றது. அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் சாம்பிராணி பொடியுடன் வெண்கடுகுத்தூள், கருவேலம் பட்டைத்தூள் சேர்த்து தூபம் போடுவது திருஷ்டிகளை கழிக்க உதவும். அதே மாதிரி கண் திருஷ்டியை போக்க எலும்பிச்சம்பழம், சிவப்பு மிளகாய் மற்றும் கரியை நூலில் கோர்த்து வீட்டு வாசலில் கட்டியிருப்போம். இவற்றை அலுவலகம் மற்றும் கடைகளிலும் கூட கட்டலாம். இது மூட நம்பிக்கை இல்லை. இந்து மதத்தில் கடைபிடிக்கப்படும் பல சடங்குகள் மற்றும் நடைமுறைகள் மருத்துவ ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஒப்புக்கொள்ளப்படுகின்றது. இப்படி கட்டுவதற்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் முக்கியமாக எலும்பிச்சை மற்றும் மிளகாயில் விட்டமின் சி உள்ளது. இவற்றை பருத்தி நூலில் கோர்ப்பதால் எலும்பிச்சையின் சாறு மிளகாயுடன் சேர்ந்து பருத்தி நூல் வழியாக ஆவியாக வெளிப்படும். இதன் வாசனை காற்றில் கலக்கும் போது நமது சுவாச மண்டலம் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். கண் திருஷ்டி படாமல் இருக்கவும் மற்றவர்களின் ஏக்க பார்வை, துஷ்ட பார்வை, பொறாமை என எதுவாக இருந்தாலும் அதனை ஈர்க்கும் சக்தி எலும்பிச்சை மற்றும் பச்சை மிளகாய்க்கு உண்டு. அத்துடன் எலும்பிச்சை மற்றும் மிளகாயின் வாசனை காரணமாக கொசுக்கள் மற்றும் ஈக்கள் வீட்டில் வராமல் தடுக்கப்படுவதால் நோய் தொற்றிலிருந்தும் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி எலுமிச்சை மரம் இருக்கும் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும். இவை தீய சக்திகளை உறிஞ்சி நல்ல சக்தியை பரப்பும் என்றும் கூறப்படுகின்றது. பெரிய முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றை வீட்டின் வாசலில் மாட்டி வைக்க நல்லது. அதேபோல் மீன் தொட்டி வைத்து அதில் கருப்பு சிவப்பு மீன்களை வளர்க்கலாம். கண்திருஷ்டி கணபதி படத்தை வீட்டு வாசலில் மாட்டி வைக்கலாம். மகாபலிபுரம் செல்லும் வழியில் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோயில் உள்ளது.
இங்குள்ள உற்சவ மூர்த்திகளான பெருமாள், தாயார் இருவருக்கும் தாடையில் திருஷ்டி பொட்டு இயற்கையாகவே அமைந்துள்ளது. இத்தலம் கல்யாண வரம் அருள்வதுடன் திருஷ்டி நீக்கும் தலமாகவும் பக்தர்களால் பார்க்கப்படுகின்றது. நன்றி உறவுகளே, உங்களுக்கு நான் கூறும் பதிவுகள் பிடித்திருந்தால் என் சேனலை லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.